ஜனாசா எரிப்பு விவகாரம் முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய அவர்களுடைய உள்ளங்களே இன்னும் அந்த அழுகுரல் இன்னும் எங்களுக்கு தெரிகின்றது. இந்த விவகாரத்திலே நீங்கள் அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கிய ஒரு தரப்பாக அவர்கள் இருந்தீர்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் இறுதியிலே நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டன. இதனை ஏன் உள்ளே இருந்து தடுக்க முடியாமல் போனது?
தடுக்க முடிந்தது. கடைசியாக வந்த கெசட் எப்படி வந்தது?
தடுக்க முடியாது, எத்தனை ஜனாசா எரிக்கப்பட்டு விட்டனவே.
நாங்கள் அதற்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொல்லுங்கள். ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது பொது பொது தேர்தல் நட பொது பொது யாருடைய கதையையும் கேட்கக்கூடிய நிலையிலே அரசாங்கம் இருக்கவில்லை.
உங்களுக்கு அந்த அரசாங்கத்துக்குள் பலம் இருக்கலையா?
அது புரிந்தா? நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆசனங்களோடு இருந்தவர்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இருந்தவர்கள். புகரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
அவர்கள் அவர்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்டு இன்று ரணில் தரப்போடு சேர்ந்திருக்கின்றார்கள். இனி முஸ்லிம் மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று நீங்கள் நம்பிக்கை இருக்கின்றது.
இல்லை, நீங்கள் ஒரு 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 கேள்விக்கான ஒரு பதிலை கேட்டுவிட்டு நீங்கள் அடுத்த கேள்வியை கேளுங்க. முதலாவது நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இரசாயனம் அதாவது சேதன பசலைகளை கொண்டு வருகின்ற ஒரு விடயத்தை அவர் கொண்டு வந்த போதுதான் முதலாவது சரிவு அவருக்கு ஏற்படுகிறது. அந்த சரிவை மீட்பதற்கு அனைவரும் காலில் விழுந்து இதனை மாற்றுங்கள், ரசாயன பசலைக்கு செல்லுவோம், இல்லாவிட்டால் விவசாயிகள் எதிர்த்து விடுவார்கள் என்ற போது எப்படியெல்லாம் அவர் கேட்காம மூர்க்கமாக அந்த வியத்மக குரூப்போடு இருந்தாரோ, அதே போல் ஜனாசா எரிப்பெல்லாம் நடந்ததுக்கு பிறகுதான் பார்லிமெண்ட் தேர்தலும் நடக்கிறது, நாங்களும் அங்கே பார்லிமெண்ட்டுக்குள் செல்கிறோம். எனவே இதனை தடுப்பதற்கான முழு முயற்சியிலும் ஈடுபட்டவர்கள் அரசு தரப்போடு இருந்தவர்கள் என்று யாரும் எதையும் விமர்சிக்க முடியும். இம்ரான்கான் இங்கே வந்தபோது புதைக்கலாம் எரிக்கலாம் என்கின்ற தீர்மானத்தை அந்த கமிட்டி எடுத்திருந்தது. அந்த கமிட்டியை இரண்டாவது கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணி ஏற்கனவே இருந்த இனவாதிகள் என்கின்ற அந்த கமிட்டிக்குள் இருந்தவர்களை அப்புறப்படுத்தி அந்த கமிட்டியூடாக அவர்களுக்கான அதனை செய்வதற்கான அனுமதியை பெறுவதற்கு உழைத்தவர்கள் யார்? இங்கே ஒருவரை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அரசோடு நின்றவர்கள். நாங்கள் மா மோல்டீவ்ஸினுடைய அம்பாசடரை இது சம்பந்தமாக சந்தித்தோம், கொழும்பில் உள்ள தனியார் வர்த்தகர்களை இந்த விடயம் சம்பந்தமாக சந்தித்தோம். நீர் போகிறது என்ற சில தொழில்நுட்ப காரணங்கள் சொன்னபோது எனவே நீர் புகாத பெட்டிகளை அடிப்பதற்கான ஓடர்ஸ்களை கொடுத்து இப்படி பல முயற்சிகளும் செய்தது நாங்கள் இந்த கமிட்டியை பல முறை சந்தித்தோம். சந்திர அவர் யார் பவித்ரா வன்னியாராய்ச்சியை சந்திப்போம். அவரை சந்திப்பதற்காக அவருடைய அமைச்சிலே நாங்கள் காத்து கொண்டு கிடந்திருக்கிறோம் பல மணித்தியாலங்கள். அதே போல் இந்த மெத்திகா, டாக்டர் மெத்திகா டாக்டர் மெத்திகாவிடம் கெஞ்சாதவர்கள் இல்லை நாங்கள். அவர் இருந்த நிலைமையை பார்க்கிற போது ஜனாதிபதி எல்லாம் இங்கே ஒன்று ஒருவரும் இல்லை, நான் தான் ஆள் என்ற அளவில் அவர் இருந்தார். இன்று என்ன அறகலையில் முதல் வரிசை மெத்திகாவுக்கு.
ஜனாசா எரிக்கப்பட்ட ஜனாசா எரிக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமாக அரசாங்கம் மன்னிப்பு கோரியதை போன்று அதில் ஒரு பங்காளி தரப்பாக இருந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குகிற தரப்பு என்ற வகையிலே நீங்களும் மன்னிப்பு கோருகின்றீர்களா?
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. ஜனாசாவை எரிக்க வேண்டும் என்று முஸ்லீமாக பிறந்த ஒருவனும் இந்த உலகத்தில் நினைக்க மாட்டான். நாம் அதில் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இப்படிப்பட்டவர்கள் தான். நாங்கள் எப்படி நினைக்கிறோம் என்றால், அரசு பிராக்டிக்கலாக நாங்கள் இன்னும் ஒன்றையும் புரிந்து கொள்ளாதவர்கள். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த நாங்கள் பெரும்பான்மையோடு சேர்ந்து இயங்கி ஒரு விடயத்தை சாதித்து காட்டுவதை நான் அதனை ஏற்கனவே நான் நேர்காணலிலும் சொல்லியிருக்கின்றேன். கட்சியினுடைய தலைமைகளினுடைய சில விருப்பங்களோடும் தான் பல பேர் அங்கே உள்நுழைந்திருந்தார்கள். அன்று உடனடியாக சென்று நாங்கள் கேட்டவுடன் அந்த ஜனாசா எரிப்பு நிறுத்தப்பட்டிருக்குமாக இருந்தால் நிலைமை எப்படி வந்திருக்கும் என்றால், நாங்கள் தான் மிக சாதுரியமாக எங்களுடைய எம்பிக்களை அனுப்பி இதனை முடித்தோம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் மூர்க்கமாக இந்த கோட்டா அரசாங்கம் இருந்ததனால் அது காலதாமதமாகி மிக இழுத்தடிப்புக்கு பின்பு அது நடந்தேறியது. அதனால் இப்பொழுது பழியை அவர்கள் போடுகிறார்கள் அல்லாமல் நாங்கள் விளங்க வேண்டும், களிமா சொன்ன எவருமே ஜனாசா எரிப்பை இங்கே ஆதரிக்கவில்லை. நாங்கள் ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தால் எதிராளியாக இருந்தாலும் சில பேச்சுவார்த்தைகள் சில உடன்படிக்கைகள் கூடாக செய்து முடிக்க வேண்டும் என்பது ஒரு உபாயம். அந்த உபாயத்தை எவர் விமர்சிப்பது? அரசியல் காரணத்துக்காக எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் விமர்சிக்கட்டும். அல்லாஹ் அறிவான் இந்த விடயத்திலே உண்மைக்குண்மையாக முயற்சி செய்தவர்கள் யார், பாடுபட்டவர்கள் யார். வெறுமனே யாரோ நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் நின்று ஒரு கொடி பிடித்தவர்கள் எல்லாம் இதற்கு முயற்சி செய்யவில்லை. நாங்கள் எம்பசிகளை சந்தித்திருக்கிறோம், எம்பசடர்ஸ்மாரை சந்தித்திருக்கிறோம். நிறைய ஒரு போட்டாவை கூட நாங்கள் வெளியில் அந்த நேரம் போடவில்லை. இந்த முயற்சி இது அல்லாவுக்கான முயற்சி, இது நடக்கட்டும் என்று கடைசியாக இம்ரான் கான் வருகிற போது அந்த கமிட்டி இதை அப்ரூவ் பண்ணி இருந்தது. எனவே அலி சப்ரி மினிஸ்டர் நீதி அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்திற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய அம்மா உமாவை சந்திக்க சென்ற போது நீங்கள் வர வேண்டாம் மகனே, ஒன்று ஃபோன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இதை மாற்றி விட்டு வாங்க. அவர் மாற்றி விட்டு போவதற்காக சொன்ன சென்ற போது அவருடைய நிலைமையையும் அவருடைய கவலையையும் புரிந்து கொண்ட கோட்டா ஒரு முறை சம்மதித்தார். அதற்கான கெசட் ரெடியானது. அதற்கு பின்பு அதை சமூக வலைத்துக்குள் கொண்டு சென்று இதெல்லாம் பேச போனால் நிறைய விஷயம் பேச வேண்டும், அது தடுக்கப்பட்டது. எனவே எல்லா முயற்சியும் எல்லா காலத்திலும் நாங்கள் ஒவ்வொரு படிப்படியாக செய்திருக்கிறோம். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் நீங்கள் வெளியே இருந்து பல பேர் கோபப்பட்டது போல உள்ளே இருந்து நாங்கள் இந்த ராஜபக்சர்களோடு மிக கோபமாகவே இருந்தோம்.